அனைத்து தமிழ் மக்களுக்கும் அன்பான வணக்கம். நான் சின்னக்குட்டி. இன்றைக்கு நண்டு எப்படி க்ளீன் பண்ணுறன்றது உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறேன். நான் போய் இந்த நண்டு வாங்கினு வந்த நான் எவ்வளோ காசுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூன்று நண்டும் பன்னெண்டு பவுண்ட்ஸ். அப்போ முதலே நான் கழுவிட்டேன். இப்போ இதில் இப்படி ரப்பர் பேண்ட் போட்டு தான் வாரது. இங்கே வெளிநாடுகளுக்கு வார நண்டு நண்டு அடுக்கேக்க எப்பயும் பார்த்து வாங்கணுமெண்டா நல்ல கனமான நண்டாக வாங்கணும். பாரமாக இருந்தால் தான் நண்டு உள்ளுக்கு சதை இருக்கும். அப்போ நல்ல பாரமான நண்டாக முதல் நீங்கள் பார்த்து வாங்கணும். இப்போ இந்த ரப்பர் பேண்டை நான் கலட்டி எடுக்க போகிறேன் வெளியில். இதை திரும்ப ஒருக்கா இதை கழுவி எடுக்க போகிறேன். சேறுகள் ஏதும் இருக்கும், க்ளீனாக தான் வரும். ரெண்டாலும் ஒருக்கா நாங்கள் வடிவாக கழுவுவோம். இப்போ இந்த நண்டுன்னு காலை முதல் உடைப்போம். சில பேர் காலை சேர்த்து அதோடையே வைப்பினோம். ஆனால் நான் உடைக்க போகிறேன், ஏனெண்டா அது பெருசாக இருக்கும். இப்போ எடுத்துட்டு நண்டு இதை எடுத்துட்டு இதில் இருக்கிற அந்த பூக்கள் மாதிரி இருக்கும், இது எல்லாத்தையும் எடுத்துடணும். இதை நண்டுண்ட பூவாண்டு சொல்கிறது. ஆனால் உண்மையாக எனக்கு என்ன பேருன்னு தெரியாது. முந்தி அம்மம்மாக்கள் சொல்கிறது இதில் இருக்கிறத பூ, அதுண்ட பூ பூவாண்டு தான் சொல்கிறவ. இதுக்கு வேறு எதுவும் தமிழ் இருக்கோ எனக்கு தெரியாது, தெரிஞ்சால் சொல்லுங்க. அப்படியே பிறகு இந்த பக்கம் பார்த்தா இதில் ஒரு இது இருக்கும். இந்த இதையும் கலட்டணும். கலட்டிட்டு அதுக்கு பிறகு இந்த சின்ன சின்ன இதை கலட்டணும். இந்த காலின் முன்பக்கம் இருக்கிற அதுக்கு சதை ஒன்றும் இருக்காது, அது உடைச்செடுக்கணும். ஆனால் ஏன் உடைக்கிறீங்கன்னு கேட்டால் எனக்கு தெரியாது, இப்படி தான் உடைக்கிறவ. இதையும் கலட்டிட்டு இதை ரெண்டாக உடைக்கணும். இப்படி ரெண்டாக உடைச்சிட்டு அதுக்கு பிறகு தான் கறிக்குள்ளே போடுறோம். அதே மாதிரி எல்லா நண்டையும் உடைக்க போகிறோம் பாருங்க. சில நண்டு வந்து நல்லா நல்லா இருக்கும். இதை வந்து நல்ல நண்டுன்னு சொல்லிடணும். ஏன்னு சொன்னால் இந்த கொழுப்பெல்லாம் இருக்குது, கறிக்குள்ளே போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ இதை அப்படியே இதை எடுக்க போகிறேன். பிறகு இதில் ஒரு அந்த இதுண்ட அந்த நண்டுக்கு நஞ்சுன்னு சொல்லுவினோம், அது இது இதை எடுத்துடணும் வெளியில், இல்லாட்டிக்கு கைக்கும் கறி கைக்கும். இப்படி எடுத்துட்டு இதில் இருக்கிற இது எல்லாத்தையும் வெளியில் எடுக்கணும். இதில் இருக்கிற எல்லாம் எடுத்துட்டு சரியோ? பிறகு இந்த பக்கம் இருக்கிறதையும் எடுக்கணும். எடுத்துட்டு அதுக்கு பிறகு கால் காலையும் கலட்டி வச்சுட்டு பெரிய கால். பிறகு இந்த முன் பக்கம் எப்படி உடைக்கிறேன்னு பாருங்கோ. இது வந்து புதுசாக சமைக்கிறாக்களுக்காக தான் இந்த வீடியோ. சில பேருக்கு நண்டு உடைக்க தெரியாண்டு என்னட்ட கேட்டிருக்கணும் இங்கே, அதால தான் இந்த வீடியோ நான் போடுறேன். இதுக்குள்ளே தான் அந்த நஞ்சு இருக்கும். அதை மெதுவாக எடுக்கணும். ஒரு பேக்கு மாதிரி இருக்கும். இந்த கோதை போட்டுட்டு இந்த பேக்கு மாதிரி இருக்கும், சின்னனா கருப்பாக இருக்கும் உள்ளுக்கு. இந்த இருக்கு, இதுதான் அது. அது போடக்கூடாது, அதை வெளியில் எடுத்துட்டு. ஆனால் நண்டு உடைச்ச பிறகு கழுவக்கூடாது. கழுவினா டேஸ்ட் இருக்காது. ஏனெண்டா அதில் இருக்கிற கொழுப்புகள் அந்த சினைகள் எல்லாம் வெளியில் போயிடும். போனால் நண்டு டேஸ்ட் இருக்காது. அதால் முதல் கழுவ வேணும் நண்டை, பிறகு ச கழுவக்கூடாது. உடைக்க முதல் கழுவுறதான் நண்டு. சாப்பாட்டு கழிவுகள் எல்லாம் கிழமைக்கு ஒருக்கா தான் கொடுப்போம். அதால் இதை நான் இதுக்குள்ளே போட்டு ஃப்ரீசரில் போட்டு வைக்க போகிறேன். ஏனெண்டா எங்கட பக்கம் வந்து லண்டனில் எங்கட ஏரியாவுக்கு வியாழ வெள்ளி வெள்ளிக்கிழமை தான் எடுப்பாங்க வந்து சாப்பா இந்த சாப்பாட்டு பாக்ஸுகள், மற்றது ஓவண்டு ஓவண்டு பிளாஸ்டிக் புரிம்பா இதுகள் புரிம்பா இங்கே இருக்கிற வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களுக்கு தெரியும். இந்தியாவில் இலங்கையில் இருக்கிறவைக்கு பெருசாக தெரியாது. அதால தான் இதை சொல்கிறேன். இதை இப்படியே நான் ஃப்ரீசருக்கு போட்டு வைக்க போகிறேன். காரணம் என்னென்னு சொன்னால் வெளியில் நாங்கள் போட்டு வச்சோம்டா சரியாக மணக்கும். அப்போ மற்றது நரி வரும். நரி வந்தால் நாங்கள் வெளியில் சாப்பாட்டு சாமான்கள் எல்லாத்தையும் போட்டு வைக்க இந்த மணத்தில் அது எல்லாத்தையும் உடைச்சி போடும், உடைச்சி கொட்டிடும். அதால் நாங்கள் வெளியில் வைக்கிறதில்ல கூடுதலாக. சும்மா சாப்பாடுகள் ப மணக்காத சாப்பாடுகளை தான் நாங்கள் அந்த ஃபுட் கண்டெய்னர் மாதிரி ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே போடுவோம் சாப்பாட்டு கழிவுகள். அப்போ நான் இதை ஃப்ரீசருக்குள்ளே தான் இந்த பேக்கை வைக்க போகிறேன். பிறகு வியாழக்கிழமை விடிய எடுத்து அந்த சாப்பாடு போடுற அந்த பின்னுக்குள்ளே அதுக்குள்ளே போட்டு இதை கொடுத்துருவோம். இப்போ இதுக்கு நான் கொஞ்சமாக உப்புத்தூள் மற்றது மஞ்சள் தூள் போட்டு இதை பிரட்டி போட்டு மூடி வைக்க போகிறேன். அதே மாதிரி தேவையான அளவு மஞ்சள் போடுங்க. உங்களுக்கு மஞ்சள் நான் ஒரு கை கணக்குக்கு போடுறேன். இது ஒரு ஒரு டீஸ்பூன் வரும். என்னத்துக்கு மஞ்சள் போடுறோம் உப்பு போடுறோம்டா எதுவும் கிருமிகள் இருந்தால் செத்துரும். அதுக்காகத்தான் இதை இப்படியே பிரட்டி போட்டு இப்படியே நான் இதை மூடி வைக்க போகிறேன். இப்போ கறி வைக்கிறதுக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நல்லா பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சமைக்கு சமை நண்டு உடைக்க தெரியாமல் புதுசாக சமைக்கிற ஆறாவது தம்பதிகள் இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம், பாய்.